என் செல்ல குழந்தையே, நீ அதிர்ஷ்டசாலியாக இருக்கும் பட்சத்தில் இன்று இரவுக்குள் நிச்சயமாக என்னுடைய வாக்கினை நீ கேட்டு விடுவாய். என் பிள்ளையே, நான் காண்பித்திருக்கின்ற இந்த தேதி, அதாவது இருபத்தி நான்கு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, இந்த தேதியில் உன்னுடைய மனம் விரும்புகின்ற உறவிடமிருந்து உனக்கான நல்ல செய்தி ஒன்று வரப்போகின்றது. எதனால் திடீரென்று இந்த தேதியில் நாம் மனம் விரும்புகின்ற உறவிடமிருந்து செய்தி வரப்போகிறது என்று என் பிள்ளை நீ யோசிக்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, நிச்சயமாக அதற்கான காரணத்தை உன் தாயானவள் உனக்கு விளக்கமாக சொல்கின்றேன். உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு நல்ல விஷயங்களும் எதனால் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம்தான் இந்த நேரம். உனக்கான கஷ்டங்கள், உனக்கான சூழ்நிலைகள் இவையெல்லாம் எதனால் இந்த அளவிற்கு உன்னை வேதனைப்படுத்தி இருக்கின்றது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம். என் பிள்ளைக்கு தன் மனதிற்கு ஆறுதலான விஷயம் ஒன்று நடக்க வேண்டிய நேரம். அப்படியானால் எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு ஒன்றுதான் என்பதனை புரிந்து கொண்டாயா? உன்னுடைய மனம் விரும்புகின்ற உறவிடமிருந்து உனக்கு நல்ல செய்தி வர வேண்டும் என்றால் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் உனக்கு தீர்வு கிடைக்க வேண்டும். இதற்கு தீர்வு கிடைத்து விட்டது என்றால் உன்னை சுற்றி இருக்கின்ற அத்தனை பிரச்சனைகளும் உன்னை விட்டு நீங்கிவிடும் என்ற அர்த்தம். அப்படியானால் என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தை பெற வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அந்த விஷயத்தின் மீது உன்னுடைய நம்பிக்கையை அதிகமாக நீ கொடுத்து கொண்டே இருந்தால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்த அத்தனை நன்மைகளும் உன்னை வந்து சேர்ந்துவிடும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையே, நான் சொல்லியிருக்கின்ற இந்த தேதியில் ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று இருக்கின்றது. அந்த நாளில் நீ செய்கின்ற எல்லா செயலுக்கும் உனக்கு நிச்சயமாக நல்ல பலன்கள் கிடைக்கும் என்பது உறுதி. எந்த ஒரு சூழ்நிலையிலும் இந்த வாழ்க்கையில் உனக்கான அந்த விஷயங்கள் கிடைக்காமல் போய்விடக்கூடாது என்பதற்காகத்தான் சரியான நாளை உனக்கு நான் குறித்து கொண்டு வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, மனதில் நினைக்கின்ற அத்தனை விஷயங்களுக்கும் உனக்கு முழுமையான தீர்வு கிடைக்க முதலில் உன்னுடைய மனதினை நீ உன் பக்கமாக திருப்ப வேண்டும். உன்னுடைய வார்த்தைகளை உன் மனது கேட்க வேண்டும். நீ என்ன நினைக்கிறாய் என்பதனை உன்னுடைய மனது புரிந்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். தேவையில்லாத விஷயங்களுக்கு இடம் கொடுக்காமல் இந்த வாழ்க்கையில் நீ நினைக்கின்ற விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். சுற்றி என்ன நடக்கின்றது, ஏது நடக்கின்றது என்பதனை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். யாருக்கும் இந்த வாழ்க்கை நிச்சயமாக பாரமாக இல்லாமல் உனக்கும் அது பாரமாக இல்லாமல் சந்தோஷமான வாழ்க்கையாக இருக்க வேண்டும். உன்னுடைய சங்கடங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் உனக்கு தீர்ந்து விட்டது என்றாலே நிச்சயமாக எல்லா பிரச்சனைகளும் உனக்கு முடிந்துவிடும். தேவையில்லாமல் எதையும் தூக்கி சுமக்க மாட்டாய். தேவையில்லாமல் எந்த ஒரு கஷ்டங்களை நினைத்தும் வருந்த மாட்டாய். வாழ்க்கை எதனால் இப்படி இருக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல என் பிள்ளை நீ வாழத் தொடங்கி விடுவாய். எல்லா நேரத்திலுமே உனக்கு வேதனைகள்தான் மிச்சம் என்று சொல்வதை நிறுத்திவிட்டு இந்த வேதனைக்கு பின்னால் இருக்கின்ற சாதனை என்னால் புரியக்கூடியது என்று சொல்லி மனமகிழ்ச்சியோடு இரு. என் பிள்ளையே, எல்லாம் நீ நினைக்கின்ற விதத்தை பொறுத்தது. சுற்றி இருக்கின்றவர்கள் சொல்கின்ற வார்த்தைகளை பொறுத்து உன் வாழ்க்கை மாறக்கூடாது. உனக்கான வாழ்க்கையை நீதான் சந்தோஷமாக வாழ வேண்டும். உனக்காக என்ன இருக்கின்றது, இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்தது என்பதனை எல்லாம் சிந்தித்து பார்த்து அதை பெற்றுக்கொண்டு நீ எப்பொழுதும் மனநிறைவோடு வாழ வேண்டும். எல்லா கஷ்டங்களுக்கும் முடிவில் உனக்கான சந்தோஷம் இருக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, நீ என்ன சிறு குழந்தையா? எதுவுமே தெரியாமல் சுற்றி இருப்பவர்கள் என்ன சொன்னாலும் அதை கண்டுகொள்ளாமல் நீ உண்டு உன் வேலை உண்டு என்று இருப்பதற்கு இல்லை. உனக்கு எல்லா விவரங்களும் தெரியும். உன்னை சுற்றி நடப்பது என்னவென்று உனக்கு புரியும். மற்றவர்கள் பேசுகின்ற வார்த்தைகளில் இருக்கின்ற உள்ளர்த்தங்களை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். அப்படி இருக்கும் பொழுது நீ எல்லாவற்றிலுமே சற்று முன்னெச்சரிக்கையாக இருப்பதும் இவர்களுக்கு தகுந்த நேரத்தில் சரியான பதிலடியை கொடுப்பதும் உன்னுடைய வேலை என்பதனை மறந்து விடாதே. என் தங்கமே, எந்த நேரத்தில் பேச வேண்டுமோ அந்த நேரத்தில் பேச வேண்டும். எல்லா நேரத்திலும் தேவையில்லாமல் வளவள என்று பேசிக் கொண்டிருந்தால் உனக்கு எங்கு சென்றாலும் மதிப்பு கிடைக்காது. தேவையான இடத்தில் காரணத்தோடு நீ பேசிப்பார். நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷங்கள் எல்லாம் உன்னை முழுமையாக வந்து சேரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நல்ல நேரம், நல்ல திருப்பங்கள், நல்ல மாற்றங்கள், விரும்பிய வாழ்க்கை, விரும்பிய வேலை, விரும்பிய உறவுகள் என்று எல்லாம் உன்னை வந்து சேர்ந்துவிடும். இதற்கெல்லாம் முதலில் உன் மனது என்ன நினைக்கிறது என்று சற்று சிந்தித்துப் பார். எதை பற்றி நீ யோசித்துக் கொண்டிருக்கிறாய் என்று நினைத்துப் பார். நீ யோசிக்கின்ற இந்த விஷயம் உண்மையாகவே உன் வாழ்க்கைக்கு தேவையானதுதானா? உண்மையாகவே நீ இப்பொழுது நினைத்து கொண்டிருக்கின்ற இந்த விஷயத்தினால் உன் வாழ்க்கைக்கு ஏதேனும் பலன் இருக்கின்றதா? உன்னை சுற்றி இருப்பவர்களுக்கு ஏதேனும் நன்மை நடக்கின்றதா? இதையெல்லாம் சற்று நீ சிந்தித்து பார்த்துதான் ஆக வேண்டும். உன்னுடைய சிந்தனைகள் எந்த அளவிற்கு இதை நோக்கி சரியாக இருக்கின்றதோ அதன்படி இந்த வாழ்க்கையில் உனக்கான பல நன்மைகளும் நடக்க தொடங்கும் என்பதனை என் பிள்ளை, நீ மறந்து விடாதே. என் தங்கமே, சூழ்நிலைகளை நீ தெளிவாக உணர்ந்து கொண்டு எதை பற்றி சிந்திக்க வேண்டும் என்பதனை முதலில் நினைத்துவிடு. முக்கியத்துவம் எதற்கு கொடுக்க வேண்டுமோ அதற்குத்தான் கொடுக்க வேண்டும். தேவையில்லாத விஷயங்களுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுத்து கொண்டிருப்பாயானால் நீ உன் வாழ்க்கையில் உனக்கான அற்புதமான நேரங்களை எல்லாம் தொலைத்து கொண்டிருக்கின்றாய் என்பதனை மறந்து விடாதே. சரி என் பிள்ளை, உனக்கான நல்ல செய்தி அன்று வர வேண்டிய காரணம் என் பிள்ளையே, இருபத்தி நான்கு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த நாளில் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற அத்தனை கஷ்டங்களுக்கும் தீர்வினை நீ சங்கடகர சதுர்த்தி நாளில் அவரிடம் கேட்கலாம். விநாயக பெருமானிடம் சென்று உன்னுடைய சங்கடங்களை நீ தீர்த்து கொள்ள வேண்டும். இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என் பிள்ளையே, இந்த தேதி சில நேரங்களில் உன் வாழ்க்கையில் சில அற்புதங்களை நடத்தி கொடுத்துவிடும். அதுபோல உன் வாழ்க்கையில் இந்த தேதியில் பல அற்புதங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். உன்னுடைய கஷ்டங்களும் உன்னுடைய சங்கடங்களும் உன்னுடைய துன்பங்களும் தீர்ந்து நீ எதிர்பார்த்த விஷயங்களை எல்லாம் உன் வாழ்க்கையில் நடத்தி எப்பொழுதும் போல இந்த வாழ்க்கையை மனமகிழ்ச்சியோடு வாழ்வதற்கு நீ தகுதியோடு எல்லா நேரத்திலும் மனநிறைவோடு இருந்துவிட்டால் போதும். யாராலும் உன்னை அசைத்து பார்க்க முடியாது. உன்னுடைய சந்தோஷத்தை யாரும் உன்னிடத்திலிருந்து பறிக்க முடியாது. நல்லது ஒன்றே நடக்கும் என்று எண்ணம் உனக்குள் இருக்கும் வரை யாருக்கும் இந்த வாழ்க்கையை பற்றிய கவலை வேண்டாம். இந்த தெய்வம் இருப்பது உண்மை என்றால் நிச்சயமாக இங்கே தீய சக்திகள் முன்னே வந்துவிட முடியாது. அவர்கள் கெடுதலை செய்ய நினைக்கலாம், ஆனால் உன்னால் அதிலிருந்து மீண்டு வர முடியும். அந்த அளவிற்கு நீ இந்த வாழ்க்கையில் உனக்கான பல நன்மைகளை பெற்று கொண்டிருக்கின்றாய். பலவிதமான சூழ்நிலைகளை உனக்கே உனக்காக நீ உருவாக்கி கொண்டிருக்கின்றாய். எவ்வளவுதான் கஷ்டங்கள் வந்தாலும் எவ்வளவுதான் சோதனைகள் வந்தாலும் எல்லாவற்றையும் கடந்து வர முடியும் என்கின்ற நம்பிக்கையை உனக்குள் நீ வைத்திருக்கின்றாய். இது போதுமே, இந்த நம்பிக்கை ஒன்று போதுமே உன்னை யாராலும் எதுவும் செய்து இந்த வாழ்க்கையில் உன்னுடைய நல்ல நேரத்தை கெடுத்து விட முடியாது. நடக்கின்ற ஒவ்வொன்றும் நன்மைக்குத்தான் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நடக்கின்ற விஷயங்களுள் இருக்கின்ற சூட்சமங்களை வெளிப்படையாக தெரிந்து கொள்வாய். யாரால் என்ன நடக்கும் என்பது உன் வாழ்க்கையில் உனக்கு தெரிய வரும் பொழுது நிச்சயமாக உண்மையையும் பொய்யையும் தனியாகவே தெரிந்து கொள்வாய். எல்லா விதமான விளக்கங்களும் உனக்கு இந்த வாழ்க்கையில் கிடைத்துவிடும். இந்த சூழ்நிலைகள் எல்லா விதமான நன்மைகளையும் உனக்கு உருவாக்கி கொடுத்துவிடும்.
எதை நினைத்து வேதனைப்பட்டாலும் எதை நினைத்து கஷ்டங்களை அனுபவித்தாலும் எல்லாவற்றிற்கும் முடிவிலும் ஒரு நன்மை உனக்கு கிடைக்கும் என்பதனை புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கு இருக்கின்ற அத்தனை நன்மைகளையும் நீ தெளிவாக பெற்றுக்கொண்டால் போதும். எப்பொழுதுமே இது உன்னுடைய மனநிலையில் நல்ல திருப்பங்களை கொண்டு வரும். நீ நல்ல எண்ணங்களை கொண்டால் உனக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும். நீ நினைக்கின்ற விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அதன் மீது உன்னுடைய முழுமையான நம்பிக்கையை வைத்துக்கொண்டு சங்கடகர சதுர்த்தி நாளை எதிர்நோக்கி கொண்டிரு. நிச்சயமாக உன்னுடைய உழைப்புக்கும் முயற்சிக்கும் விநாயக பெருமானினுடைய ஆசிகள் கிடைத்து நீ விரும்பிய உறவிடமிருந்து உனக்கான நல்ல செய்தியும் உன்னை தேடி வந்துவிடும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.